அதுல கூட மாதவன் சொல்ற மாதிரி வருது, இந்த காதலுங்கிற கட்டம் எந்த ஜாதகத்திலும் இல்லையடா நண்பா, வேற வழி என்ன இருக்குதுன்னு சொல்லுவாரு. இப்ப இந்த இதுல வந்து என் தம்பி முனியப்பராஜ் காதல் திருமணமேன்னு பேசுறாரு, என்னுடைய அண்ணன் பாலு அவர்களும் பேசுறாங்கன்னு நினைக்கிறேன். முனியப்பராஜ் பேசுவான், ஏன்னா அவன் காதலிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு ஆளு, ஆதரவெல்லாம் பேசி ஆவான் அவன். அதனால இந்த இனிய நிகழ்ச்சி உங்களுக்கு ஒரு சர்க்கரை பொங்கல் போல இனிக்கும்னு நான் கருதுறேன். தமிழன் சிறுக சிறுக தன் இன அடையாளங்களை சிறுக சிறுக இல்லை, ரொம்ப வேகமா ஒரு அழித்து விட்ட, அதாவது வேற யாரும் வந்து அழிச்சாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது, அது சொல்றதுக்கான அருகதை நமக்கு இல்லை. ஏன்னா நாமளே தான் அந்த தவறை செய்தோம், நம்மளே தான் அழிச்சோம். இப்போ உதாரணமா இந்த நிகழ்ச்சிகள்ல வந்து இப்போ நம்ம குழந்தைகள்லாம் வந்து ஆடுனாங்க, அது திரைப்பட பாடல்களையே தான் நம்ம திருப்பி நம்ம குழந்தைகள் பயின்று ஆடுறாங்க. ஒரு அசாத்திய திறமை உள்ள நம்ம குழந்தைகள் அந்த மறுபடியும் அந்த குப்பையை தான் மேலே அள்ளி நம்ம கொட்டிக்க வேண்டியது இருக்குது. அதுக்குள்ள இருந்து என் போன்றவர்கள்லாம் பெரிய கலகம் செய்யறோம் நாங்க. இந்த குத்துப்பாட்டு, இந்த உடான்ஸு பிடான்ஸ் எல்லாம் தூக்கி வீசுறதுக்கு. அதுக்கு உங்களை மாதிரி பெருமக்கள் எங்களுக்கு ஒத்துழைக்கணும். அரசு விழாக்கள்ல கூட இன்னைக்கு வந்து பாரதிதாசன் பாடலோ தமிழ் இசைகளோ முழங்குறது இல்லை. அங்கே நமிதாவும் நக்மாவும் தான் ஆட வேண்டியது இருக்குது. இந்த அவலத்தை வந்து துடைக்காத தமிழன் ஒருபோதும் தன் இன அடையாளத்தை மீட்டெடுக்க இயலாது அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. முதல்ல இந்த தமிழர் திருநாள் அப்படிங்கிறது என்ன ஒரு அவலமா இருக்கு. இப்பதான் நம்ம வந்து இந்த விழா மீது ஒரு சிறப்பு கவனம் நம்ம செலுத்துறோம், அது பெருமைக்குரியது. தமிழன் வந்து தன் பாட்டன் செத்ததையே பண்டிகையா கொண்டாட ஒரு இழிந்த இனம் அவன். தீபாவளின்னு ஒரு பண்டிகை கொண்டாடுறான், அது ஏன் கொண்டாடுறோம்னு எவனுக்கும் தெரிஞ்சதே இல்லை. அது நரகாசுரன் செத்து போயிட்டான், அதனால நாங்க கொண்டாடுறோம்னு எல்லாரும் சொல்லிட்டு அலைகிறோம். நரகாசுரன் உங்க பாட்டன், முதல்ல அதை நீங்க தெரிஞ்சுக்கணும். பாட்டன் செத்ததை பண்டிகையா எவனும் கொண்டாடினதா சரித்திரம் இல்லை, நம்ம தான் கொண்டாடிட்டு அலைகிறோம். வேணா அதுக்கு திவசம் கொடுக்கலாம், கருமாதி செய்யலாம் அவனுக்கு. போய் நம்ம எப்படி அவன் செத்ததை, ஒரு மனிதனின் மரணத்தை உங்களால எப்படி கொண்டாட முடியுது? அவன் நல்லவனா இருக்கட்டும் கெட்டவனா இருக்கட்டும், எப்படி உங்களால கொண்டாட முடியுது? அது மிகப்பெரிய அவலம், அது ஒரு கேவலம். அதுக்கு பட்டாசு வெடிச்சுக்கிட்டு பணியாரம் தின்னுக்கிட்டு நம்மளும் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கிறோம் அந்த மண்ணுல. அதுக்கு சொல்லப்பட்ட கதையை இதுவரை யாரும் படிச்சதாவோ கேட்டதாவோ தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வப்பட்டதாவோ தெரியல. நரகாசுரன் என்ன பண்ணா, 33 கோடி தேவர்களை பிடிச்சி அடைச்சி வச்சுக்கிட்டான். அவன் யாரும் உழைக்காம சோறு நின்றுட்டு இருந்தாளுங்க, உங்களுக்கு என்னடா உழைக்காம சோறுன்னு தூக்கி அடைச்சி வச்சுட்டாங்க. அவங்க உடனே பரமல்ல பிரம்மாவை நினைச்சு வேண்டாங்க. அவர் விஷ்ணு வந்துடுறாரு, வந்து நம்ம ஆரோட சண்டை போடுறாரு. சண்டை போடும்போது அவன் பூமியை பாயா சுருட்டிக்கிட்டு கடலுக்குள்ள பூந்துட்டான்னு ஒரு கதை. தந்தை பெரியார் அவர்கள் கேட்கிறாங்க, எவ்வளவு எளிமையான ஒரு சிந்தனை, ஒரு கேள்வி, பாயில நின்னுகிட்டு யாராவது பாயை சுருட்ட முடியுமான்னு கேட்டாங்க.
நீங்க நினைச்சு பாருங்க அருமை பெருமக்களே, யாராவது பாயில நின்னுட்டு பாயை சுருட்ட முடியுமா? பூமியில நின்னுகிட்டு எப்படா நரகாசுரன் பூமியை சுருட்டினாங்கிற முதல் கேள்வியை இந்த மண்ணில் விதைத்த ஒரே தலைவன் தந்தை பெரியார் தான்ங்கிறத நம்ம மறந்து விட முடியாது. பிறகு இன்னொரு பதில் அவங்க சொல்றாங்க, பூமியை பாயா சுருட்டிக்கிட்டு நரகாசுரன் எங்கடா போனான்னா கடலுக்குள்ள போய் பூந்துக்கிட்டாங்கிறாங்க. பூமியை பாயா சுருட்டிட்ட பிறகு கடல் எங்கேடா இருந்ததுங்கிற கேள்வியை அவர் தான் வைக்கிறாரு. இந்த கேள்வியில நம்ம என்னைக்குமே கேட்டதில்லை, நம்ம சிந்திச்சதே இல்லை. ஆனால் நாளைக்கும் தீபாவளி நம்ம கொண்டாடத்தான் போறோங்கிற அவலம் பெரிய வேதனைக்குரியதா இருக்கு. தமிழன் தன் இன பெருமையில தமிழன் தனக்கான பண்டிகையை மறந்தான், தனக்கான பழக்க வழக்கங்களை மறந்தான், எல்லாத்தையும் மறந்தான். அதுல ஒன்றுதான் இந்த தமிழனுடைய திருநாளான உழவர் திருநாளான அறுவடை திருநாளான இந்த பெருநாளாக இந்த தை திருநாள் இருக்குது. இது தமிழனுடைய தேசிய பண்டிகை. இதை தமிழன் தன் இனப்பெருமை தெரியாம தானே அழிஞ்சு தங்கிலீஷ் பேசிக்கிட்டு இருக்கேன். அண்ணன் பால் அவர்கள் சொன்ன மாதிரி, பால் கனகராஜ் அவர்கள் சொன்ன மாதிரி, எந்த தமிழன் நாக்குல வந்து தமிழ் இருக்கு? முதல்ல இந்த இனம் வந்து தமிழ் பேசினாதான் நீங்க தமிழன். என்னையெல்லாம் திரையுலகத்துல லூசு பையன் தான் எனக்கு பேர். என்னைய ஒரு கிறுக்கு பையன் மாதிரியே பாக்குறாங்க. நான் தமிழ்ல பேசிட்டு அலையிறதுனால ஏதோ ஒரு வேண்டத்தகாத வேற்றுக்கிரக வாசி மாதிரி நான் ஒரு தின்னத்தகாத விஜய் சந்து மாதிரியும் என்னைய கேட்கிறேன், திருந்தவே மாட்டியாடான்னு என்னைய கேட்கிறேன். இது என்ன எங்க போய் துயரத்தை, இந்த துயரத்தை துடைக்க? எல்லாரும் வந்து ரொம்ப அழகா பேசுறாங்க, எல்லாரும் நைட் மீட் பண்றாங்க, இரவு சந்திக்கிறது இல்ல. எல்லாரும் மார்னிங் கால் பண்றாங்க, காலையில அழைக்கிறது இல்ல. அதுல என்ன ஆயிர போகுதுன்னே தெரியல, என்ன கெட்டு போயிரும்னே தெரியல. எப்படி திருத்த முடியும்? ஒரு சின்ன கேள்வி நான் கேட்கிறேன். சாப்பிடுற சமைக்கிற அரிசியில கல்லு கிடந்தா எடுத்து புரட்டி போட்டுட்டு சமைக்கிற என் அருமை பெருமக்களே, உயிருக்கு நிகரான தாய் மொழியில் மட்டும் எப்படி பிற மொழி சொற்களை கலக்க நீங்க அனுமதிக்கிறீங்க? தண்ணியில பால்ல தண்ணி கலந்தா வாங்க மறுக்கிறீங்க, எரிபொருள்ல எண்ணெய்கள்ல தண்ணி கலந்தா வாங்க மறுக்கிற நீங்க நம்ம அன்னை தமிழில் கலப்படத்தை எப்படி அனுமதிக்கிறீங்க? எப்படி அனுமதிக்கிறீங்க?